அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்டா, திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே இருக்கும் ஷார்பி அவுலியா அவங்களுடைய ஜாரத்துக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இன்னும் சற்று நேரத்தில் அந்த ஜாரத்துக்கு போய் அடைஞ்சிருவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள்.
இன்று ஒரு ஜாரத்து பயணம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Auliya Tv YouTube மற்றும் ஃபேஸ்புக் தளத்தை ஃபாலோ பண்ணுங்கள்.
சுற்றியும் பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு, இந்த பக்கமும் அந்த பக்கமும் அடர்ந்த காடாக இருக்குது. நடுவில் ரோடு, அந்த ரோட்டில் உள்ளக்க போயிட்டு இருக்கோம் தர்காக்குள்ள. இன்னும் சற்று நேரத்தில் தர்கா போய் அடைஞ்சிருவோம். பாருங்கள், அருமையான கிளைமேட்டாக இருக்குது. நல்லா சிலு சிலு சில்லுன்னு காற்றடிக்குது, ஜில்லுன்னு இருக்குது. நல்லா ஜாலியாக போயிட்டு இருக்கோம்.
தர்காவை வந்து அடைஞ்சிட்டோம். உங்களுடைய தர்கா வந்து மிக பழமையான தர்கா என்று சொல்லப்படுகிறது. நாகூர் எஜமானுடைய சீடர்கள் என்று சொல்லப்படுகிறது. இங்கே வந்து நாலு பேர் அடங்கியிருக்காங்க. உங்களுடைய வரலாறு வந்து இங்கே உள்ள பாவாக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நாகூர் எஜமானுடைய கூட வந்த நானூற்றி நாலு சீடர்களுடைய என்று சொல்லப்படுகிறது. சீடர்கள் நாலு பேர் இங்கே அடங்கியிருக்காங்க. மஜார் ஷரீஃப் ரொம்ப பழமையான தர்கா, நானூறு ஆண்டுகள் பழமையான தர்கா என்று சொல்லப்படுகிறது. உங்களுடைய கிராமத்து என்ன என்று இங்கே உள்ள பாவா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அருமையான கிராமம். கூத்தாநல்லூர் அடுத்து தெங்கனூர் போகிற வழியில் இந்த கிராமம் இருக்குது. தர்கா ஷார்பி அவுலியா என்று சொல்லப்படுகிறது. ரொம்ப பழமையான தர்கா. இங்கே போனாவே ஒரு மன அமைதியும் மன மன அமைதி கிடைக்குது. ரொம்ப பழமையான தர்கா. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இந்த சூறா வைக்கப்பட்டுள்ளது. ரொம்ப அருமையான தர்கா. இந்த தர்காவில் போனாவே ஒரு வைப்ரேட் ஏதோ தோணுது. அவுலியாக்களை அறிஞ்சவங்களுக்கு தான் இங்கே உள்ள மகிமை தெரியும். அதாவது இறைநேசர் அவங்க வந்து அவங்க வாழ்க்கையே வந்து இறைவனுக்காக அர்ப்பணிச்சாங்க. அவுலியாமார்கள், வலிமார்கள் பல பல மக்களை இஸ்லாத்தை தழுவினார்கள். உங்கள் வார்த்தையால், உங்கள் கராமத்தினால, அவங்களுடைய மகிமையினால பல இஸ்லாம் மக்களை ஈர்த்தாங்க.
அருமையான தர்கா. வாங்க, அவங்க இங்கே உள்ள பாவா கிட்ட அவங்களோட வரலாறு, அவங்களோட கிராமத்தை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
இங்கே தான் இவங்க தான் வந்து இந்த தர்காவை பராமரிச்சு வராங்க. இவங்க தான் நிர்வாகி இங்கே உள்ள தர்கா. ஃபக்கீர் மாகர்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய வாரிசு தான் இவங்க. அந்த பாபா பூனெல்லாம் மேய்ஞ்சிட்டு அருமையான அமைதியான தர்கா. அந்த தர்கா இரவு நேரத்தில் வந்து இங்கே தங்கிட்டு போகலாம். நல்ல எல்லா வசதியும் உண்டு. பாத்ரூம் வசதி எல்லாம் உண்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாபா.
பாபா துவா பண்ணுறாங்க.
இவங்களுடைய வரலாறு சொல்லுங்கள். இவங்க யார், இவங்க எங்கேருந்து வந்துக்கிறாங்க, இவங்க யார் சீடர் சொல்லுங்கள். சொல்.
எஜமா வந்து இருக்கும்போது ஜமா தங்கியிருக்கு.
சரி சரி
ஆனால் நாலு பக்கம் நாலா பாகம் போகல.
சரி
போகக்கூடிய இடத்துல பண்ணாடி பக்கத்து ஒன்று கிளம்பி போவாங்க.
சரி.
அது போகக்கூடிய கட்டத்தில் ஆற்றுல தண்ணி நிறையா போகுது.
ஆ சரி
என்னப்பா தண்ணி நிறையா போகுது, தூங்குது அம்பளிக்கு அவன் தண்ணி தூங்குதுப்பா. இறங்குனா நாலு மவுத்து நாலு பேர் அல்லாட மவுத்து வந்து அதோட இங்கே தேங்கி இருப்பாங்க.
சரி சரி.
தேங்கி இருக்கும்போது இங்கே கீழே ஒருத்தர் என்னன்னாக்கா கூட்டம் பிடிச்சிருக்க பணங்காசு இருக்குன்னு கிட்ட போகும்போது மேலே ஏறிடுவாங்க.
ஆ ம் சரி.
மறுபடியும் வீடு மேலே பயந்து அதோட கிராமத்தில் அப்புறம் கூத்தாள சொல்லி அப்புறம் அங்கேருந்து ஜமாவெல்லாம் வந்து நல்லா அடக்கம் பண்ணிட்டு இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஜாஸ்தி ஜாஸ்தி இருக்கு.
ம் சரி.
நல்லா சொச்ச பண்ணு சொல்றது கலாம் இந்த இடத்துல தீராத வியாதி சாவு கொடுக்க கிடக்குறான்.
சரி. சொல்லுங்க. ஆ ஆ ஆ
அப்படி உள்ளவன் ரெண்டாவது செய்வேன திரு சூனியம் எதை இருந்தாலும் சரி இங்கே எதை பண்ணணும் சுத்தம் பண்ணி நல்லா தாண்டுவார்.
ஆ இதுவாயிடும். ஓகே
எத்தனை என் வயசுக்கு எத்தனை கல்யாணம் ஆகாதவன் கல்யாணம் ஆகாம சொல்கிறான். கல்யாணம் வீடாகணும், குடும்பம் வீடாகணும் சொல்லலாம். அவங்க வந்து இருந்து எஜமான் இங்கே ஒரு நிறையா நிறையா இருக்குப்பா.
ஓகே. ஓ.
கல்யாணமே ஆகாதவன் இவெல்லாம் வந்து எல்லாம் தீர்த்து.